ஆ காட்டு, என்ன எக்ஸாமு?
Science.
என்ன எக்ஸாம் பாப்பா?
Science.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டுருக்க? யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
Miss.
எந்த மிஸ்ஸு?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள செங்குட்டைப்பாளையம் கிராமத்தில் சுவாமி சித்பவானந்தா மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வரும் பட்டியலின மாணவி கடந்த ஐந்தாம் தேதி பூப்படைந்துள்ளார். இந்த நிலையில் முழு ஆண்டு தேர்வு நடைபெற்று வருவதால் பள்ளிக்கு சென்ற மாணவியின் தாய் மற்றவர்களுக்கு தொற்று ஏற்பட்டுவிடக் கூடாது என்றும் தனது மகளை தனியாக அமர வைத்து தேர்வெழுத வைக்குமாறும் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதன்படி ஏழாம் தேதி பள்ளிக்கு சென்ற மாணவியை வகுப்பறைக்கு வெளியே தனியாக படியில் அமர வைத்து அறிவியல் தேர்வு எழுத வைத்தனர். இதனை மாணவி வீட்டில் தெரிவித்து கால் வலிப்பதாக கூறியுள்ளார். இதையடுத்து ஒன்பதாம் தேதி நடந்த சமூக அறிவியல் தேர்வுக்கும் மாணவியை பள்ளி நிர்வாகம் வகுப்பறைக்கு வெளியே தேர்வு எழுத வைத்ததாக கூறப்படுகிறது.
Science.
என்ன எக்ஸாம் பாப்பா?
Science.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டுருக்க? யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
Miss.
எந்த மிஸ்ஸு?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
தனது மகளை வகுப்பறைக்கு வெளியே ஒதுக்கி வைத்திருப்பதைக் கண்டு பதறிப்போன தாய் அதனை வீடியோவாக பதிவு செய்ததோடு பள்ளி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. இங்கு அப்படித்தான் நடக்கும், நீங்கள் வேண்டுமென்றால் வேறு பள்ளியில் உங்கள் மகளை சேர்த்துக்கொள் என கூறியதாக சொல்லப்படுகிறது. எனவே பள்ளி நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். மக்கள் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளரும் மாணவியின் தாத்தாவுமான தம்பு என்பவர் பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் புகார் அளித்தார். வழக்கமாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளிக்கப்படும் புகார்களே ஒரு வாரம் கழித்துத்தான் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கைகளுக்கு வந்து சேரும் நிலையில் மாணவி வகுப்பறைக்கு வெளியே அமர வைக்கப்பட்ட வீடியோ மீடியாவில் வெளியான சில நிமிடங்களுக்கெல்லாம் பதறிப்போன கல்வித்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, சமூக நலத்துறை என பல்வேறு துறையினரும் அடித்து பிடித்து கொண்டு பள்ளிக்கு அடுத்தடுத்து ஆய்வுக்கு சென்றனர். பள்ளியில் நேரடியாக விசாரணை நடத்திய பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் ஸ்ருஷ்டி சிங் செய்தியாளர்களிடம் மாணவியின் தாய் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பள்ளி நிர்வாகம் தனியாக அமர வைத்ததாக தெரிவித்தார்.
Sixth four twenty twenty five evening around five thirty அம்மா தான் கால் பண்ணாங்க. தனியாக உட்காந்து அலோவ் பண்ணுங்க, இவங்க இன்ஃபெக்ஷன் இஷ்யூ அந்த மாதிரி ஆயிரும், நீங்கள் தனியாக அலோவ் பண்ணுங்க. டீச்சர் என்ன சொன்னாங்க, நீங்கள் எனக்கு கேட்க வேண்டாம், நீங்கள் பிரின்சிபலுக்கு கேளுங்க. அடுத்த நாள் இவங்க பாப்பா கூட வந்தாங்க. அம்மா அம்மா தான் கேட்டாங்க அலோவ் பண்ணுங்க அந்த மாதிரி. ஓகே இவங்க அலோவ் பண்ணுறேன். அப்புறம் அம்மா போயிட்டாங்க. இவங்க வெளியே உட்காந்து எக்ஸாம் எழுதுறாங்க.
அந்த மாணவியின் தாயோ வகுப்பறையில் தனி டெஸ்கில் தனது மகளை அமர வைப்பார்கள் என்று நினைத்தேன், இப்படி வகுப்பறைக்கு வெளியே தரையில் அமர வைத்து விட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அந்த மாணவி மட்டும் இல்லாமல் மேலும் இருபத்தைந்து மாணவிகள் வெளியே தனியாக தரையில் அமர்ந்து தேர்வு எழுதி இருக்கிறார்கள் என்று தெரிவித்த ஸ்ருஷ்டி சிங், இந்த சம்பவம் சாதி ரீதியாக நடக்கவில்லை என்றார்.
ஏன்னா அங்கே ஒரு இருபத்தி அஞ்சு பேர் அங்கே எழுதுறாங்க சேம் அந்த ஸ்டேஜில். நீங்கள் பாருங்கள், அங்கே ஒரு ஸ்டேஜ் இருக்குது, இருபத்தி அஞ்சு பேர் அங்கே எழுதுறாங்க. என்ன தப்பு? அதை ஒரு இல்லாத ஒரு கிளாஸில் உட்காந்து அந்த மாதிரி பண்ணலை. இல்லைன்னா அதை காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இதுவரை இல்லை. பட் நான் என்கொயரி பண்ணுறேன், அதை வேறு ஒரு ஃபைண்டிங்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன்.
ஆனால் அடுத்த சில மணி நேரங்களுக்கெல்லாம் மாணவியின் தந்தை அளித்த புகாரின் பேரில் நெகமம் போலீசார் சாதிய வன்கொடுமை வழக்கு பதிந்து சட்ட நடவடிக்கை மேற்கொண்டனர்.
ஸ்கூல் அவங்களோட கிளாஸ் மிஸ் சொல்லியிருக்காங்க, நீ வேணால் வா வாப்பா, இந்த மாதிரி கிளாஸ்லேயே உட்காந்து என் பக்கத்தில் வேணால் உட்காந்து எழுதிக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப அசி வைஸ் பிரின்ஸிபல்னு நினைக்கிறேங்க ஆனந்தி மேடம் இருந்துட்டு, இல்லை வேண்டாம், அது அது அங்கேயே உட்காந்து எழுதட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா அப்படி. அதாவது வந்துட்டு ஒருமையில் சொல்லியிருக்கா அப்படிங்க.
பள்ளி முதல்வர் ஆனந்தி, அலுவலக உதவியாளர் சாந்தி, தாளாளர் தங்கவேல் பாண்டியன் ஆகிய மூன்று பேர் மீதும் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக பொள்ளாச்சி செய்தியாளர் பூபதி, நேசராஜ் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.